வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசி மோட்டர் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க. ஒரு 3 ஹெச்பியோ 2 ஹெச்பியோ 1 ஹெச்பியோ ஏசி மோட்டர் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க. அதை சோலாராக மாற்றணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் ஒரு 3 HP AC 3 phase motor வச்சுருக்காங்க கஸ்டமரு. இந்த 3 HP 3 phase AC மோட்டரை சோலார் பேனல் போட்டு நம்ம சோலார் மோட்டரை மாற்ற போகிறோம். இது எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சைட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜின் வச்சு oil engine, sorry diesel engine வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தண்ணி எடுத்து அந்த குட்டையில் விட்டு அந்த குட்டையிலேருந்து அவுட்புட்லேருந்து ஒரு இன்னொரு மோட்டரை போட்டு அந்த மோட்டர்லேருந்து வர தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு பாசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏக்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கர் தான் அங்கே லேண்டு. ஆனால் இங்கே பழனி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஈல்டு கம்மின்னு சொன்னாங்க. அதனால் போர்வெல் பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி போர்வெல். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 35 ஸ்டேஜ் போட்டிருக்காங்களாம். ஒரு 700 அடி வேலை செய்கிற மோட்ரு போட்டிருக்காங்க. ஏன்னா நாளை பின்ன வந்து ஃப்யூச்சரில் தண்ணி கீழே இறங்குனா கூட வேறு போர் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு 12 பேனல் 335ல 12 பேனல் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா நம்ம அப்போலோ ஜிஐ ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு மீடியமான ஹைட்டில் ஒரு 5 அடி 5.5 அடி ஹைட்டு வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 12 பேனல் போட்டு நம்ம 5 HP drive அங்கே கொடுத்துருக்கோம். 5 HP drive கொடுத்து சோலாராக மாற்றிருக்கோம். நல்லா நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த ஆயில் இன்ஜினில் ஓடிட்டுருக்கு, சாரி டீசல் இன்ஜினில் ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் சோலார் பேனல் நம்ம போட்டு லைன் கொடுத்தாச்சு. தண்ணி வந்துட்டு நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு இதை மாதிரி சோலார் பேனல் போடணும், ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கிற மோட்டருக்கு போடணும், இல்லை நீங்கள் வந்து தோட்டக்கலையில் வந்து சர்வீஸ் வாங்கியிருக்கீங்க, சிங்கிள் ஃபேஸாக இருக்குது, அதை நீங்கள் சோலாராக மாற்றினா கூட இங்கே மாற்றிக்கலாம். இல்லை எனக்கு எல்லாமே ஃபுல் செட்டாகவே எனக்கு வேணும், அதாவது மோட்டாரு பைப் முதற்கொண்டு நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னாலும் அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சைட்டோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா panel, controller, structure, transport, installation சேர்த்து ஒரு 1,35,000 பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிரைவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற டெக்ஸ்டோ பிராண்டு 5 HP AC 3 phase drive தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 43 ஃப்ரீக்வன்சியில் ஓடிட்டுருக்கு. இந்த டிரைவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்டர்னல் பாக்ஸ் எதுவும் போட தேவையில்லை, நம்ம பாக்ஸோடய வந்துடும் அது. உங்களுக்கு இதை மாதிரி சோலார் ஏதாச்சும் தேவைன்னா என்ன ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.